சீன தலைவர் சொல்கிறார் அது ஒரு அண்டை நாடு என்று சொல்கிறார். இந்த அடிப்படையில பார்த்தால் அவர்களுக்கு இப்போது அதாவது இந்து சமுத்திரத்திலே தாங்கள் வலுவாக காலூன்றி விட்டதையும் தங்களுக்கு அது அண்டை நாடாகி விட்டது என்ற தோணிப்படத்தான் அவர் சொல்றார். ஒன்று, அவர் அதாவது இந்தியாவின் இரண்டு மரங்கிலும் அதாவது கார்கோ மலைக்குன்றுகளுக்கு கூடாக குவாதர் துறைமுகத்துக்கு அவர்கள் ஒரு பெரிய நெடுஞ்சாலையை அமைத்து குவாதர் துறைமுகத்தில் நிலை கொண்டிருப்பதனால் அது அவர்கள் தன்னுடைய அண்டை நாடு என்று எடுத்துக்கொள்கிறாரா, அல்லது இங்கே கிழக்கு கடற்கரையில் பர்மாவினுடைய கோர்கோ ஐலண்டில் அவர்கள் இருந்து கொண்டு நிலக்கீழ் குழாய்கள் மூலம் பாகிஸ்தானை அதாவது சீனாவை தொடுத்திருப்பதனால் இந்த கோர்கோ ஐலண்ட் தன்னுடைய தளமாக இருப்பதனால் இலங்கை அண்டை நாடா என்று சொல்கிறாரா, அல்லது இரண்டையும் சேர்த்து அவர் அண்டை நாடு என்று சொல்கிறாரா என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இங்கே சீனாவை பொறுத்தளவில் அது இந்த இந்து சமுத்திரத்திலே தனக்கு ஒரு பலமான தளம் தேவை. அந்த அடிப்படையில் அது இலங்கையை விட்டு பிரிய மாட்டாது. இலங்கையை தன்னோடு இருக்க பிடித்து விட்டது, ஒரு நீண்டகால நண்பன் என்ற பட்டியலுக்குள் இலங்கையை சேர்த்து விட்டது என்பதுதான் அதனுடைய பொருளாகும். ஆகவே இலங்கை எப்போதும் இந்தியாவுக்கு, அதாவது இந்தியாவுக்கு அது ஒரு மறைமுக எதிரி, நேரடி எதிரியாக தன்னை காட்டாலும் காட்டாவிட்டாலும் அது தன்னை எதிரியாகவே நினைத்துக் கொண்டு சீனாவை தன்னுடைய உற்ற நண்பனாக எடுத்துக்கொண்டிருக்கிறது. அது அவ்வாறு தான் எடுத்துக்கொள்ளும். இது ஒரு கலாச்சார ரீதியான தொடர்புகளாலும் அது இப்போது தன்னை வலுப்படுத்த முனைகிறது. அதாவது தாங்கள் ஒரு பௌத்த நாடாகவும் சீனா ஒரு பௌத்த நாடாகவும் இலங்கை அரசு பேச துவங்கி இருக்கிறது. இந்த அடிப்படையிலும் நாங்கள் பார்க்கலாம். இரண்டாவது, இவர்கள் ஒரு கொமினிஸ்டுகளாக இருக்கிறார்கள். இப்போது ஆட்சியில் இருப்பவர்கள் தாங்கள் ஒரு கொமினிஸ்டுகள் என்ற மூலாம் பூசப்பட்டவர்களாக இருப்பதனால் அவர்கள் சீனா ஒரு கம்யூனிஸ்ட் நாடு என்ற அடிப்படையிலும் அவர்கள் இரண்டு பகுதியினரும் அதாவது கம்யூனிஸ்ட் என்ற மூலாம் பூசப்பட்ட அரசுகள் என்ற அடிப்படையில அவர்கள் தங்களுடைய உறவை அங்க வெளிப்படுத்துகிறார்கள் என்றுதான் நாங்கள் பார்க்க வேண்டும். இந்த உறவு நிலையானதாகவும் நீண்ட நெடிய நோக்கங்களை கொண்டதாக இருக்கும். இதுல பரஸ்பர நலன்கள், இலங்கைக்கு என்ன நலன், சீனாவுக்கு என்ன நலன் என்றுதான் பார்க்க வேண்டும்.